அனைவருக்கும் வணக்கம். மேஷராசி லக்ன அன்பர்களுக்கு நீங்கள் வந்து முதல்ல என்ன திதியில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். பிரதமை திதியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேஷராசி லக்னக்காரர்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் பேருக்கு இந்த நிகழ்வு நடக்குது. என்னுடைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அதாவது பிரதமை திதியில் நீங்கள் பிறந்திருந்து கன்ஃபார்ம் ஆகியிருந்தால் உங்களுக்கு களத்திரக்காரக தோஷமும் தொழில் தோஷமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா, களத்திரக்காரகன்னா கணவன் மனைவிக்கிடையே சிக்கல்கள், உறவு முறிவுகள், சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும், தொழில் பல்வேறு தொழிலை செஞ்சும் முன்னேறாமல் தடைகள் தடங்கள் வந்து கொண்டே இருக்கிறதும், இது வந்து மேஷராசி லக்னக்காரர்கள் பிரதமை திதியில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு அறுபது சதவீதம் பேர் இதில் பாதிப்படைந்திருக்காங்க. இது நீங்கள் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிரதமை திதியில் பிறந்திருந்தீங்கன்னா அப்போது இது இதே போல் நடந்திருந்தால் இதுக்குண்டான கர்ம பதிவு, கர்ம சா சார்ந்த விஷயங்கள்லாம் கோயில் பரிகாரம்லாம் நான் தரேன். அது பிரகாரம் செஞ்சு நீங்கள் இதை நிவர்த்தி செஞ்சுக்கிங்க. என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.